அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜரத். நைட்டெல்லாம் ஒரே தூக்கமே வர மாட்டேங்குது ஹஜரத். எப்போ விடியும், எப்போ உங்ககிட்ட கேள்வி கேட்கணுன்னே இருக்குது. இப்போ நான் ஒழு செஞ்சிட்டு இருக்கேன், திடீர்னு பாங்கு சத்தம் கேட்குது. இப்போ நான் ஒழு செய்கிறதா இல்லை பாங்குக்கு பதில் சொல்கிறதா? ரெண்டாவது, இல்லை ஒழு செஞ்சுக்கிட்டே பாங்குக்கு பதில் சொல்கிறதா? நல்லா எனக்கு புரிகிற மாதிரி நறுக்குன்னு சொல்லி கொடுங்க ஹஜரத்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. தூக்கம் வராமல் நீ என்னப்பா பண்ண? கேள்வி கேட்கணும்னு முழிச்சிட்டே இருந்தியா? அல்ஹம்துலில்லா, கேள்வி கேட்டிருக்க. ஒது செஞ்சுட்டு இருக்கும்போதே இடையில பாங்கு சப்தத்தை கேட்டால் என்ன பண்ணணும்னு கேட்குறீங்க. ஒது செய்யவா, இல்லைன்னா நான் பதில் சொல்லவா, இல்லது ஒது செஞ்சுட்டே பதில் சொல்லவான்னு சொல்லி கேட்குறீங்க. நல்ல ஒரு கேள்வி. அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் உங்கள் கல்வி ஞானத்தை மென்மேலும் அதிகப்படுத்தி தருவானாக. ஆமீன். பொதுவாக பாங்கு சப்தத்தை யார் எங்கிருந்து கேட்டாலும் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸை அபூ சயீதினில் ஹுத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இதா சமிஅத்துமுன் நிதா, பாங்கு சொல்வதை நீங்கள் கேட்டீர்கள் என்றால் ஃபகூலு மிஸ்லமா யகூலுல் முஅத்தின், முஅத்தின் பள்ளியில் எப்படி பாங்கு சொல்கிறாரோ அதே வார்த்தைகளை நாம் சொல்வது நம் மீது கடமை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே நம்ம எந்த செயலை எந்த இடத்தில் செய்திருந்தாலும் பாங்கு சப்தத்தை கேட்டுவிட்டால் அதற்கான பதிலை சொல்லித்தான் ஆக வேண்டும். சில இடங்களை தவிர, உதாரணமாக கழிவறையில் இருக்கும் பொழுது பாங்கு சப்தத்தை கேட்டால் பதில் சொல்லக்கூடாது. ஏனென்றால் அந்த இடத்துல திக்ரு செய்வதும் கூடாது என்பதனால்தான் பதில் சொல்லக்கூடாது என்று சொல்கிறோம். ஒது செய்கின்ற இடமோ ஒது செய்கின்ற அந்த நிலையோ திக்ருகளுக்கும் அல்லாஹ்வுடைய திருநாமங்களை துதிபாடுவதற்கு தாராளமாக அனுமதி இருப்பதினால் பாங்கு சப்தத்தை அங்கிருந்து கேட்டால் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். இதைத்தான் நபிமொழியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி புகாரி என்ற கிரதத்திலே பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே பாங்கு சப்தத்தை நாம் கேட்டோம் என்றால் நிச்சயமாக பாங்கிற்கு பதில் சொல்ல வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.